Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது அடித்தரப்பட்ட மக்கள்லேருந்து வசதி படைத்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து நிலம் வாங்குற மாதிரி தான். அதாவது எல்லா மக்களும் வாங்கக்கூடிய நிலைமையில தான் இந்த லேண்டு வந்திருக்குது. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலேருந்து வரக்கூடிய வழியில் பணக்குடி, பணக்குடி டு வள்ளியூர், அதாவது பணக்குடி டு வள்ளியூர் வர வழியில், அதாவது பணக்குடியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது. முன்னால் ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு அடி ரோடு, நூறு அடி மாநில நெடுஞ்சாலை, மாநில நெடு நெடுஞ்சாலையில் அமைஞ்ச ஒரு பிளாட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், உள்ள நம்ம அதாவது மாநில நெடுஞ்சாலைன்னு சொல்லியாச்சுன்னா அந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு அடி ரோடு, நூறு அடி ரோடு. நம்ம அந்த ரோட்லேருந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற டைமில் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது நம்ம பஞ்சாயத்து அப்ரூவலான பிளாட்டு தான். இந்த ரோடு இது மண் ரோடு தான். மண் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் நாற்பது அடி ரோடு, அதாவது நம்ம ஃப்ளாட்டில் ஓட்டுற எல்லா ரோடும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு. இதில் ஸ்ட்ரீட் ரோடு அப்படின்னு பிரியும், அதாவது நம்ம தெரு ரோடு அப்படின்னு பிரியும். பிரிய டைமில் இது பாருங்கள், இந்த இது வந்து உங்களுக்கு முப்பது அடி ரோடு, அதாவது மண் ரோடு தான். இது வந்து முப்பது அடி ரோடு, அதாவது என்ட்ரன்ஸ் நாற்பது அடி ரோடு, பாக்கி ஸ்ட்ரீட் ரோடு எல்லாமே முப்பது அடி ரோட்டில் பிரிஞ்ச மனைகள் தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மொத்தம் ஒரு ஆயிரத்தி நாற்பது ஃப்ளாட் உண்டு. ஸோ ஆயிரத்தி நாற்பது ஃப்ளாட்டில் நம்மளுக்கு நம்ம கைவசம் பார்த்தீங்கன்னா ஓனர் கைவசம் இப்போ ஒரு இருபத்தி அஞ்சு ஃப்ளாட்டு தான் இருக்குது. இது எல்லாமே பாக்கி எல்லா ஃப்ளாட்டும் சேல் ஆகிடுச்சு. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சரை சென்ட் வீதம் பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டும் அஞ்சரை சென்ட் வீதம் பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற அந்த முறையில் அவங்க வந்துட்டு, அதாவது நாற்பது அடிக்கு அறுபது அடி அப்படி இந்த முறையில் வந்துட்டு இந்த ஃப்ளாட்டை பிரிச்சிருக்காங்க. ஒரு ஃப்ளாட்டுடைய விலை என்ன கேட்குறாங்கன்னா அஞ்சரை சென்டிலான மனை மொத்தமே அஞ்சு லட்சம் தான். அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் பாக்கி இந்த பத்திரப்பதிவும் அவங்க இலவசமாக பண்ணி தரதுக்கு முன் வந்திருக்காங்க. அதாவது திரும்ப சொல்கிறேன், இந்த அஞ்சரை சென்டிலான வீட்டு மனை உங்களுக்கு வந்துட்டு வெறும் அஞ்சு லட்சம் தான், வெறும் அஞ்சு லட்சம் தான். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பத்திரப்பதிவும் இலவசமாக பண்ணி தராங்க. அதாவது பாவப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க இந்த உலகத்தில், நமக்குன்னு ஒரு அஞ்சு சென்ட் நிலம் இருக்காதா அப்படின்ட்டு. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக வந்திருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு தாராளமாக வாங்கலாம். வெறும் அஞ்சு லட்சம் தான் வித்து பத்திர பதிவோடு தான். ஸோ ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வள்ளேரி ஏரியாவில் வந்துட்டு சென்ட் அஞ்சு லட்சம் அப்படின்னு கொடுத்தாங்க. ஸோ அது காட்டுக்குள்ளே கொண்டு போய் கொடுத்தாங்க. அதனால நாங்கள் இந்த நம்ம ஃப்ளாட்டு எங்கெல்லாம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஃப்ளாட் அமைஞ்சிருக்க இடத்துல நாங்கள் காணிக்கிறோம் பாருங்கள். ஃப்ளாட்டோட என்ட்ரன்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநில நெடுஞ்சாலை, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடுகள் தான் பாருங்கள். வீடுகள், ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு அண்டு பார்த்தீங்கன்னா சர்ச்சு, கோயில்கள், இப்படி உள்ள அதாவது ஒரு மெயினான ஒரு ஏரியாவில் தான் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது பாருங்கள். நான் வரிசையாக காணிக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு தெளிவாக காணிச்சா தான் உங்களுக்கு அதோட புரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் அண்டு எல்லாமே நல்ல ஒரு டெவலப்பான ஏரியாவில் தான் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குது பார்க்குறீங்க. சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் தான். பெரிய அதை ஒரு ஃப்ளாட்டுடைய முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்களுக்கு ரோடை தான் க இது பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு ரோடு அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய ரோடு, எல்லாம் நூறு அடி ரோடு இருந்ததுனால நம்மளுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பாக அமையுது. அதே போல் பாவப்பட்ட மக்கள் தாராளமாக இதை வாங்கி வீடு கட்டலாம். இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ப பையனோட படிப்புக்கோ பொண்ணுடைய மேரேஜுக்கோ அப்படின்ட்டு நீங்கள் வாங்கி போடலாம். வசதி படைத்தவரையில் ஒரு பத்து பிளாட்டு அஞ்சு பிளாட்டுன்னு வாங்கி போடலாம். வாங்கி போட்டு பிற்காலத்தில் விற்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் நம்ம பண்ணுறோம் பாருங்கள். இது பாருங்கள், கோயில் சர்ச்சு எல்லாமே பக்கத்தில் இருக்குது. நான் கீழே ஓனருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அதாவது ஓனருடைய நம்பர் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் டைரெக்டாக அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசி முடிக்கலாம். ஸோ இது நம்ம வந்து ஒரு இந்த பிளாட்டை மட்டும் ஒரு சேவை மனப்பான்மையில் பண்ணுறோம். ஸோ டைரெக்டாக நம்மளுக்கு இதில் இந்த ப்ரோக்கரேஜ் கமிஷன் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் டைரெக்டாக டைரெக்டாகவே ஓனரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டைரெக்டாகவே போய் பார்த்து பேசி முடித்து பலன் பெறலாம். ஸோ அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான பிளாட்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.